சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை 26ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குரு சூரியன் சுக்கிரன் செவ்வாய் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பொருளாதார ரீதியான சிரமங்களை நிதிபற்றாக்குறைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்காது. குறிப்பாக உங்களுடைய உடல் உபாதைகள் குறைந்து மறைந்து உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அபிவிருத்தி அடைவதற்கான யோகங்கள் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. அஷ்டம ராகுவால் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் இந்த வாரத்தில் எந்த காரியத்தை கையாண்டாலும் அதில் பல்வேறு விதங்களான சிரமங்களையோ தடைகளையோ தாமதங்களையோ பின்னடைவையோ சந்தித்து வந்த சூழ்நிலைகளில் அவை அனைத்திலும் நல்லபல மாற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் குரு சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய குருமங்களயோகத்தின் காரணமாக ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தை இரண்டு கிரகநிலைகள் பலப்படுத்துவதன் காரணமாக கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக பொறுப்புகள் அதிகரிக்கும். சனி பகவான் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மகிழ்ச்சியையும் மனநிம்மதியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான சூழ்நிலைகள் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் கீழ்நிலையில் உள்ளவர்கள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் எந்த பணியை கையாண்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிற்கு சிரமங்கள் சிக்கல்களில்லாமல் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நியாயமற்ற முறையில் உங்களுக்கு மறுக்கப்பட்ட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் கிடைப்பதற்கான யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலமாக உண்டு. மேலும் நல்லபல புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகள் வரக்கூடிய யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. மேலும் இந்த நேரத்தில் புதிய வேலைவாய்ப்புக்காக அல்லது தொழில் வியாபாரம் சார்ந்த முயற்சிகளில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதை துல்லியமாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன.
எனவே இந்த காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துறை தொழில்துறையில் போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் தந்திரங்கள் நெருக்கடிகள் நிறைந்திருந்தாலும் அவைகள் அனைத்தும் நீங்கும். புதிய முயற்சிகள் முதலீடுகள் போன்றவற்றை இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு தாராளமாக செயல்படுத்த முயற்சிக்கலாம். புதிய அயல்நாட்டு ஆர்டர்கள் உள்பட பல்வேறு விதங்களான ஒப்பந்தங்களையும் ஆர்டர்களையும் மிகவும் சிறப்பாக இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வதற்கான யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறையில் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சந்தித்து வந்த சிரமங்கள் பெருமளவில் குறைந்து மறைந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாய் பகவான் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானுடன் சேர்க்கை பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிட்டபடி பல்வேறு விதங்களான விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்யப்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை செவ்வாயும் குருவும் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றனர். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனிபகவான் ஆட்சி பலம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த சாதகமான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகா அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த வாரத்தில் புதிய வாய்ப்புகள் அதீதமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. மேலும் இந்த வார காலகட்டத்தில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுகாதிபதியான சுக்கிரன் போன்ற மூன்று கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். முக்கூட்டு கிரகங்களான இந்த மூன்று கிரகங்களும் 12ஆம் இடத்தில் சேர்க்கை பெற்று விரயஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் பல நன்மைகள் நிறைந்த செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடும். ஏனெனில் இந்த முக்கூட்டு கிரகங்களின் சேர்க்கையால் சூரிய புதாதிபத்தியோகம் புதசுக்கிரயோகம் என பல்வேறு விதங்களான யோகங்கள் பலமாக உருவாகியுள்ளது. ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இதுபோன்ற யோகங்கள் நிறைந்து ஏற்படுவதால் நீங்கள் திட்டமிடக்கூடிய நிலம் வீடு வீட்டுமனை வண்டிவாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குதல் என பல விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் சுறுசுறுப்புடன் அத்தனை பணிகளையும் வேகமாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். புதன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் மிகவும் சிறப்பாக உண்டு.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு வகைகளான அலைச்சல்கள் சிரமங்கள் விலகும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக சுக்கிர பகவானுடன் சேர்க்கை பெற்று ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது 8, 9, 10 ஆகிய 3 இடங்களில் பயணிக்க உள்ளார். சந்திரன் 8ஆம் இடத்தில் மறையும் காலகட்டமான சந்திராஷ்டம தினத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பு. மற்ற இடங்களில் பயணிக்கும்போது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் எளிதில் கிடைக்கும். மக்கள் மத்தியில் உங்களுடைய தயாரிப்புகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட புகழின் உச்சத்தை அடையக்கூடிய விதத்தில் உங்களுடைய திட்டங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒத்துழைப்பும் ஆதரவும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. அரசியல் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு உயரும். மாற்றுக் கட்சியினர் உங்களுடைய கட்சியில் சேர்வது மிகப்பெரிய அளவிலான திருப்புமுனையை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு எல்லாவிதமான விஷயங்களிலும் சாதகமான சூழ்நிலைகளே உருவாகியுள்ளது. படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் எந்தவிதமான தடைகளோ தாமதங்களோ இருக்காது. உங்களுடைய கல்வியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறுமுயற்சியிலேயே பெருமளவிலான மதிப்பெண்கள் பெற்று வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய் மிகவும் பலமாக ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். நல்ல லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பழைய கடன்களை அடைத்து இப்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வளர்ச்சிகளை மிகவும் சிறப்பாக பலமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் புதிய நிலம், பண்ணை நிலம், விவசாயத்திற்கான நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்குதனம் குடும்பஸ்தானத்திற்குள் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இவர்களால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் பாதிப்புகளும் குறைந்து இருக்கின்ற இனிதான காலகட்டமாக அமைந்துள்ளது.
எனவே இந்த வார காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களான ராகுகேதுக்களால் பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் இல்லை. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். அதாவது இரண்டிலிருக்கக்கூடிய கேதுவின் மீது குருவின் சுபபார்வை வலுவாக விழுகிறது. எனவே கேது சுபத்துவம் அடைகிறார். எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், குடும்ப சூழ்நிலைகளில் குழப்பமான மனநிலை என அனைத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் சுக்கிரன் குரு பெரும்பாலும் சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மனநிம்மதி மனநிறைவை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் திருப்திகரமான காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. பல்வேறு வகைகளான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஆதாயங்களும் குடும்பத்திலும் வியாபாரத்திலும் தொழிலிலும் உத்தியோகத்திலும் மிகவும் சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த வார காலகட்டத்தை உங்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு 2 விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். வராகியம்மனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளும் தாமதங்களும் விலகி புதிய யோகங்களும் வெற்றிமேல் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை.